வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டது. தீபாவளியை முன்னிட்டு 8 வாரங்களுக்கு அந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. தாம்பரத்தில் இருந்து கிளம்பி கும்பகோணம் வழியாக சுற்றி அதுக்கப்புறம் திருச்சி திண்டுக்கல் வந்து பழனி போய் பழனியிலிருந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய அந்த ரயில். இந்த ரயில் விட்டதில் இருந்து நிறைய மக்கள் வரவேற்பு தெரிவித்தாங்க. சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது ரொம்ப சுத்தா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் மக்களினுடைய வரவேற்பு அதிக அளவில் தான் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, பழனி பகுதியில் இருந்து கும்பகோணத்துக்கும் தஞ்சாவூருக்கும் டைரக்ட் ட்ரெயின் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும், இதற்கான வரவேற்பு அதிகரித்ததை தொடர்ந்து தெற்கு ரயில்வேயானது ஒரு பரிந்துரையை செஞ்சுருக்கிறாங்க. சென்ட்ரல் ரயில்வே, மத்திய ரயில்வேவுக்கு ஒரு பரிந்துரையை செஞ்சுருக்கிறாங்க. அது என்ன பரிந்துரை அப்படின்னா, இப்போது இயக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த ரயில் மேலும் 10 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும். டிசம்பர் முதல் வாரத்தோடு முடிவடைய இருந்த இந்த சேவையை இன்னும் 10 வாரங்களுக்கு நீட்டிக்க வேண்டும். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, சபரிமலை சீசன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அதனால் பெரும்பாலானவர்கள் சபரிமலைக்கு போயிட்டு பழனி போவாங்க. பழனியில் இருந்து திரும்ப தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு இந்த ரயிலானது நல்ல கனெக்டிங் ட்ரெயினாக இருக்கிறது. அதனால் இந்த ரயிலை இயக்க வேண்டும், 10 வாரங்களுக்கு இயக்க வேண்டும் அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக தெற்கு ரயில்வேவால் பரிந்துரைக்கப்படக்கூடிய இந்த ரயில் 10 வாரங்களுக்கு நீட்டிக்கப்படும் அப்படிங்கிறது உறுதியாக தெரிகிறது. பிப்ரவரி முதல் வாரம் வரைக்குமே இந்த சர்வீஸ் அப்படிங்கிறது நீட்டிக்கப்படும். டிசம்பர் முழுசா, அதே மாதிரி ஜனவரி முழுசா வெள்ளிக்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை காலையில் கோயம்புத்தூர் போகிற மாதிரியும், ரிட்டன் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு கிளம்பக்கூடிய, நைட்டு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது திங்கட்கிழமை தாம்பரத்திற்கு வரும் மாதிரியாக இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான வரவேற்பு அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போது இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயில்களிலேயே நல்ல வரவேற்பு பெறக்கூடிய இந்த ரயிலை 10 வாரங்களுக்கு நீட்டித்து அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம். ஏனென்றால் பரிந்துரை செய்திருப்பது தெற்கு ரயில்வே. இந்த மாதிரி 10 வாரங்களுக்கு நீட்டிக்கப்படக்கூடிய இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நல்ல ஒரு கனெக்டிங் டெல்டா பகுதிக்கும் அதே நேரத்தில் பழனிக்கும் இருக்கக்கூடிய இந்த ரயிலை தொடர்ந்து நிரந்தரமாக இயக்க வேண்டும். 10 வாரங்கள் அப்படிங்கிறது போதாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.